உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் நீலி கண்ணீர், இன்னாள் முதலமைச்சர் முதலை கண்ணீர். இதை பத்தி இந்த காணொலியில தெளிவா பார்ப்போம்.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
அரசு ஊழியர்களுடைய குறைகளை எடுத்து சொல்வதற்கு முன்னாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் ரொம்ப நீலிக்கண்ணீர் வடிக்காரு. அரசு ஊழியர்களுக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே ஒண்ணுமே நடக்கல, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஒண்ணுமே அவங்க செய்யல அப்படின்னு சொல்லி நீல கண்ணீர் வடிக்காரு. அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு சரியான முறையில ஊதியம் இல்ல, பணியிட மாற்றம் செஞ்சு அவங்களை அலக்களிக்காங்க திமுக அரசுன்னு சொல்றாரு. இவங்க ஆட்சியில இருக்கும்போது இவங்க என்ன ஆசிரியர்களுக்கு பண்ணாங்க, அரசு ஊழியர்களுக்கு என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணலையே. இப்ப திமுக அரசு என்ன பண்ணதோ அதுதான் அதிமுக ஆட்சியில இருக்கும்போது அவங்க பண்ணாங்க. பிறகு அவர் நீலி கண்ணீர் வடிக்கணும்? ஒரே கையெழுத்துல அதிமுக பிரிவுல தானே ஒரே கையெழுத்துல கையெழுத்த போட்டு 1 லட்சம் ஆசிரியர்களை அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்புறாங்க. இதெல்லாம் மறந்துட்டு இவங்க அவங்கள சாக்கு சொல்றது, அதிமுக திமுக சாக்கு சொல்றது, திமுக காரங்க இவங்க மேல பழி போட்டு சாக்கு சொல்றது, நாங்க வந்து அப்படி செஞ்சோம் இப்படி செஞ்சோம்னு சொல்லி பிதற்றி கொள்வது, தன்னைத்தானே புகழ்ந்து கொள்வது, தற்புகழ்ச்சி, இதைத்தான் மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முன்னாடி குழாயடி சண்டையில ரெண்டு பொம்பளை சண்டை விட்டு விடுவாங்க. அதுல ஒரு பொம்பளை சொல்லுவா, ஏய் உன்ன தெரியாது எனக்கு, நீ அப்ப இப்ப அப்படி இப்படி ஆனா போட்டு பிளந்து எடுத்துருவா. இந்த வசனம் முடியும் அவன் ஆரம்பிப்பா, ஏய் ஒன்னும் தெரியாதா, நீ கிழக்க இருக்க ஆனா போறேன்னு சொல்லி நடுவுல வேடிக்கை பாக்குறவன் சமாதானம் பண்ண போனவனுக்கு வசதி விழுகும். அந்த நிலைமை அரசியல் நடக்கு. தமிழ்நாட்டு அரசியல்ல கேவலப்பட்ட அரசியல் இது வந்து 60 வருஷமா இதுதான். இவர் அவர் சொல்ல, அவர் இவர் சொல்ல, இந்த கட்சிக்காரன் அவரை சொல்ல, மாத்தி மாத்தி குட்டிச்சவராக்கிறதா மிச்சம் தமிழ்நாட்டுக்கு. என்ன நடந்திருக்கு இந்த 60 வருஷமா? என்ன நடந்திருக்கு? ஒண்ணும் வேண்டாங்க. டாஸ்மாக் கடைகளை நாங்க படிப்படியா மூடுவோம்னு சொல்லி அப்ப இருந்த ஆட்சியில சொன்னாங்க. இப்ப இவங்க வந்த பிறகு நாங்க மூடுவோம்னு சொல்லி அம்மா கனிமொழி அம்மா முதற்கொண்டு சொன்னாங்க. ஏகப்பட்ட விதவைகள் தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்னு சொல்லி. இப்ப அவங்களே ஆட்சியில இருக்காங்க, அதையும் செய்ய மாட்டேங்காங்க. டாஸ்மாக் கடையை மூடிட்டா அப்படின்னா வருமானம் போகுது, மாற்று வழியை சிந்திங்க, எத்தனையோ தொழில்கள் இருக்கு, அதை அரசாங்க தொழிலாக்குங்க. டாஸ்மார்க் வருமானத்தை வச்சுதான் அந்த 45,000 கோடி 50,000 கோடி வந்தாதான் தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பிழைப்பு நடத்துமா? வரி வந்து எத்தனையோ இதுக்கு வரி வசூலுக்கு எத்தனையோ விதம் இருக்கு, எவ்வளவு தொழிற்சாலை ஆரம்பிக்கலாம். ஒரு மக்களை குடிமக்களை கெடுத்து அவனை குடிகாரனாக்கி அவனை சிந்திக்க விடாமாக்கி ஒவ்வொருத்தர் ரோட்ல படுத்துட்டு ஊருனா ஒவ்வொரு ஊர்லயும் பார்த்தா கன்றாவியா இருக்கு. இதுல ரெண்டு பேருக்குமே என்ன வித்தியாசம்? பெரிய எல்லாம் ஒற்றுமையா ஒண்ணுதானே. எவன் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அந்த பின்னாடி நடக்கிற காம்படிஷன் நடந்து போகுது. இதை செய்ய முடியாத ஒரு அரசாங்கம். அடுத்து ரேஷன் கடை எடுத்துக்கோங்க, ரேஷன் கடையில இருக்கிற ஊழல் வந்து எவ்வளவு நடக்கு, இதை தடுக்க முடியாத இந்த ரெண்டு அரசாங்கம் 60 வருஷமா ஏன் தடுக்கல? இவங்க என்னமோ வியாக்கியானம் பேசுறாங்க.
இதெல்லாம் தடுக்கலாம், சிறப்பா தடுக்கலாம். ஏன் முடியாது? மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க. மின்சாரத்துறை ஊழியர்கள் வந்து போராட்டம் பண்றாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு சேர வேண்டிய வந்து அந்த ஊக்கத்தொகை வந்து சரியா வரல, எங்களுக்கு சிறப்பு சேர வகையில எங்களுடைய சம்பளம் உயர்வு இல்ல, ஊதிய உயர்வு இல்ல, அதை எதிர்த்து போராடுறோம்னு சொல்லி போராடுறாங்க. இப்ப அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கும் போதும் போராடினாங்க. இந்த யோகியங்க இருக்காங்கல்ல, திமுக யோகியங்க, இந்த யோகியங்க அண்ணா ஆட்சி இருந்து நாங்க ஆட்சியில் இருக்கும்போது அதை பண்ணோம் இதை பண்ணோம், இபி ஊழியர்களுக்கு, மின்சாரத்துறை ஊழியர்களுக்கு நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி கத்துறது. இவங்க ஆட்சிக்கு இப்ப எதிர்கட்சி ஆயிட்டாங்கன்னா இந்த யோகியங்க, எதிர்கட்சியான யோகியங்க இருக்காங்களா, இந்த யோகியங்க ஏ அப்பா இவங்க பேசுற வசனம் பார்த்தா இபிக்காரங்களுக்கு இவங்கதான் எல்லாமே முன்னின்று போராட்டம் நடத்துற மாதிரி ஏன் செய்யலான்ட்டு இவங்க கேட்கறது. ரெண்டு பேருமே நோக்கி பார்த்தா நம்ம முட்டாளாகிற மக்கள். இப்ப அண்ணன் இதே முன்னெடுப்பு நடத்தினாரு சென்னையில, இபி ஸ்ட்ரைக், அதாவது மின்சாரத்துறை போராட்டம் நடந்தது. அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, இது தனி மின்சாரத்துறை போராட்டமா பார்க்க மாட்டோம், ஆசிரியர்கள் போராடுறாங்க, ஊதிய இழப்பு அவங்களுக்கு ஆகுது, சரியான முறையில போனஸ் இல்ல, சரியான முறையில ஊதியம் இல்ல அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கள் போராடுறாங்க, அவங்க குறைகளை சொல்லி. அது ஆசிரியர் போராட்டமா பார்க்க கூடாதுன்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க. போராட்ட களத்துல இறங்கி இது மக்கள் பிரச்சனை, இது வாத்தியார் பிரச்சனை தானே, இது ஈபிக்காரன் பிரச்சனை தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்காம நம்ம இனத்தோடைய பிரச்சனை, அங்க வேலை தெரியாது, நம்ம தமிழர்கள் தானே, நம்ம நாட்டுக்காரங்க, நம்ம மாநிலத்துக்காரங்க தானே, அப்படி பார்க்கணும்னு சொல்லி அப்படி பேசுறாங்க. இதே இது பொறுப்புக்கு நாம் தமிழர் கட்சி வந்தால், அண்ணன் சீமான் வந்து சிஎம் சீட்ல உட்கார்ந்தா இந்த மாதிரி வசனங்கள்லாம் வராது. அவங்க என்ன கேட்கலாம் அந்த ஊதியம் கொடுக்கப்படும், வேலைகளும் வாங்கப்படும். இதுதான் எங்க வரைமுறை திட்டம். இதை விட்டுட்டு 60 வருஷமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன் கேட்க, குளாரி சண்டை விட மோசமா இருக்கு. அதனால நம்ம ஒவ்வொரு துறையிலையும் வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்களை போக சொல்றது, அவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்க சொல்றது, மோடி வரவேற்காரு எடப்பாடி பழனிசாமி சொல்லி இந்த ஐயா முதல்வர் ஐயா அவர்கள் சொல்றது. பிறகு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே மோடிக்கு வெள்ளை உடை காமிக்கிறது, முதல் கருப்பொடி காமிக்கிறது, அப்புறம் வெள்ளை கொடி காமிக்கிறது. ஆட்சியில் இல்லாதப்ப கோபேக் மோடி, ஆட்சிக்கு வந்துட்டா சிறப்பான வரவேற்பு அளிக்கிறது, கேட்டா ஒரு முதலமைச்சராக இருந்து வரவேற்கிறது. இது யார கேனத்தன ஆக்குறதுக்கு இல்ல, நம்மளை கேனத்தன மக்களாகிய நம்மள ரெண்டு பேருமே சேர்ந்து கிறுக்கனாக்குறாங்க. தொடர்ந்து நம்ம அப்படிதான் இருக்கோம். அவங்க நினைக்கிறதும் கரெக்ட் தான், நம்ம அப்படிதான் இருக்கோம். மாற்று சிந்தனை சிந்திக்க மாட்டேங்கோம்ல, வந்தவங்களே வரணுமா? கேரளாவை பாருங்க, இந்த 5 வருஷம் இவங்க ஆண்டாங்கன்னா அடுத்த கட்சி அடுத்த 5 வருஷம் ஆகணும். பல மாநிலங்கள்ல இந்தியாவில இந்த மாதிரி அரசியல் விழிப்புணர்வு வந்துட்டு இருக்கு. ஆனா இவ்வளவு இவ்வளவு சிந்தனை சிற்பிகள் வாழுற நம்ம தமிழ்நாட்டுல நாம தான் அந்த திராவிட இயக்கங்களுக்கே வாழ்வு கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க என்ன செய்யறாங்க? இலவசத்துக்கு என்னைக்கு நம்ம விரும்பி இருக்கோமோ அன்னைக்கே நம்முடைய சுயம் போச்சு, நம்முடைய தன்மானம் போயிருது. ஏங்க இலவச அரிசி என்னையா அது? அந்த இலவச அரிசியில புழு இருக்கு, காமிங்க, வளைவுலையை தட்டி பாருங்க. நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க, ஆதாரமா காமிக்காங்க. வாழடிக்கு என்ன அரிசியில என்ன குவாலிட்டி இருக்கு? நல்ல அரிசி போட முடியாதா?
ஸ்டாக் வைக்கும் போது நெல் நல்ல நெல்லா இருக்கு, இருப்பு வைக்கும் போது நல்ல நெல்லா இருக்கு, அரவைக்கு போகும்போது நல்ல அரிசியா இருக்கு. ஆனா ரேஷன் கடைக்கு வரும்போது மட்டும் புழுத்து போகுது. இவங்க டாஸ்மாக்கு கேமரா வைக்காங்க, எவனா கலாண்டு போயிடுவானா? அதனால என்ன கலாண்டு குடிச்சு பீஸ் ஆனாலும் ஆயிரும். வடிவில் ஒரு படத்துல பீஸ் ஆகி ஹலோ ஓனரா பேசுறேன், யார்கிட்ட பேசுவேன், மதுவிலக்கு அமைச்சர் பேசணும், என்ன ஐயா சரக்கு வச்சிருக்கேன்ட்டு. அந்த மாதிரி நிலைமைலாம் நடக்கணும் கொஞ்ச நாள்ல. அதுக்காக என்னமோ கேமரா வச்சிருக்காங்க, அதுக்கு கேமரா வச்சிருக்காங்க. நெல் மூடைகளுக்கு செலவு பண்ணி நல்ல தார்பாய் போட்டு நல்ல குடோன்ல பாதுகாக்க தெரியலையே ஐயா. அந்த காலத்துல அரசர்கள்லாம் கோயில் கும்பத்துல பாதுகாத்து வச்சாங்க நெல்மணிகளை. என்னைக்கு நெல் அந்த விதைகள்லாம் தீருதோ அன்னைக்கு அந்த கோயில் கும்பாபிஷேகத்துக்கு எடுத்து புது நெல்லை உள்ள வச்சு மறுபடியும் கும்பாபிஷேகத்துக்கு உண்டான வேலையை பார்த்துருவாங்க. இந்த பழைய நெல்லை கீழே போட மாட்டாங்க, இது விதப்புக்கு வச்சுக்கிடுவாங்க. நெல் நாராயணன் சொன்னது நான் சொல்லல, நெல் நாராயணன் அந்த இடத்துல இந்த வரலாற்று உண்மையை சொல்லியிருக்காரு நெல் நாராயணன் அவர்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நமக்கு நல்ல கவர்மெண்ட் கிடைக்கணும், கிடைச்சாதான் நல்ல ஆட்சியாளர் கிடைச்சாதான் நம்ம மாநிலத்தை நல்லா முன்னேற்ற முடியும். இல்லைன்னா இதை எப்படி கடைசி வரைக்கும் தமிழ்நாடை வச்சிருக்க மாட்டான், குடியார நாடை வச்சிருக்கான். ஏன் கேட்க, ஒவ்வொரு ஊர்ல பார்த்தா தெருவோரத்துல, எல்லா ஊர்லயும் தெருவோரத்துல, சாக்கடை பக்கத்துல, நீங்க கூட வரவழியில பார்த்திருப்பீங்க. ஒரு 3 நாள் முன்னாடி வந்த செய்தி, சாக்கடை பாதாள சாக்கடைக்கு குழி தோண்டியிருக்காங்க. மழை பெஞ்சி ஏற்கனவே வர்ற சாக்கடையும் மழை தண்ணியும் கலந்து அந்த ஓடையில ஓடுது. சாராயத்தை சாப்பிட்டு, அதாவது டாஸ்மாக் சரக்கை சாப்பிட்டு அவன் அப்படியே உருண்டு வந்து உள்ள விழுந்துட்டான். இதை காப்பாத்துறதுக்கு 7 பேர் காப்பாற்ற முடியல, கடைசியில பொக்லைன் வந்து தூக்கி இருக்கு. இந்த கன்றாவி ஏற்கனவே எல்லா இடத்துலயும் நடக்குது. பாதாள சாக்கடை திட்டம் பணிகளுக்கு தோண்டப்பட்ட பள்ளத்துல வந்து ஏகப்பட்ட பேர் இறந்து இருக்கா, இது தெரியாதா? இந்த விருதுநகர் மாவட்டத்துல ராஜபாளையத்துல ரயில்வே மேம்பாலம் ஒண்ணு கட்டினாங்க ஐயா. இந்த ரயில்வே மேம்பாலத்துக்கு பக்கத்துல ஒரு இணைப்பு சாலை போடணும், இணைப்பு பாலம் போடணும்னு சொல்லி ஆய்வு பண்ணாங்க பல்வேறு விஞ்ஞானிக. ஆய்வு ஒண்ணு இல்ல, அண்டர் கிரவுண்ட் பாலம் போட்டுருவோமே சென்னையில இருக்க மாதிரி அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க. நானும் அப்படியே நண்பர் ஊருக்கு போயிட்டு வரும்போது அப்படியே ராஜபாளையத்துல ஒரு சுத்தி சுத்தி பார்த்து அந்த எப்படி பண்றாங்கன்னு பார்த்தா அவ்வளவு ஒரு ஆள் பெரிய அவ்வளவு குழி தோண்டி, சரி இல்ல ஏற்பாடு நல்லா நடக்கல, நல்லா கொண்டு வரவங்க நினைச்சா மூடி வச்சுட்டா. மூடி வச்சு அது ஒருங்க வச்சானா நாளைக்கு பலமான மழை பெஞ்சா அந்த சகதி கள்ளச்சகதி ஆயிடும், உள்ள என்ன போனாலும் அப்படியே முங்கிடும். அந்த அளவுக்கு முன்னேற்பாடு தெரியல. ஒரு திட்டத்தை வகுக்கிறோம்னா முன்னேற்பாடு அது வகுத்து அந்த பிளானிங் நல்லா போடணும். போறது கிடையாது. ஏதாவது அந்நேரம் தோன்ற ஒரு மறுபடியும் மூடுற. பாதாள சாக்கடைக்கு தோண்டப்பட்ட சாலைகளும் குண்டு குழியுமா இருக்கு. எல்லா இடத்துலயும் அதான் இருக்கு, எல்லா ஊர்லயும் அதான் இருக்கு. ஒரு ஊருக்குள்ள மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லயும் அதான் இருக்கு. இப்படி திட்டமிடாத அதிகாரிகள் வந்து இருந்துகிட்டு ஒரு சில அதிகாரிகள், எல்லா அதிகாரிகளும் நான் சொல்லல, ஒரு சில அதிகாரிகள் இப்படி வந்து சரியான முறையில செய்யாம இருந்தா அந்த டிபார்ட்மெண்ட் அந்த துறைக்கே கெட்ட பேராகுது. இது யாரு வழிமுறைப்படுத்தணும்னா மாவட்ட ஆட்சியர்கள். இந்த ஆட்சியாளர்களுக்கு அவங்க வந்து ஒரு உத்தரவு போடணும்னா யார் போடணும்னா அதிகாரத்துல இருக்க முதல்வர், அமைச்சர்கள் போடணும். இவங்க சரியா இருந்துட்டாங்கன்னா எல்லாமே சரியா இருக்கும். முதல்வரோ அமைச்சர்களோ இவங்க சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். எல்லா நிர்வாகம் கீழே இருந்து கடைசி வரைக்கும் சரியா இருக்கும். தனியார் ஆலைகள்ல பாருங்க, பிரசிடென்ட் ஒரு உத்தரவு போடுவாரு, அவர் கரெக்டா இருப்பாரு, பிளானிங் கரெக்டா இருக்கும், அவருக்கு முன்னேற்பாடு கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற மேனேஜர்கள் வந்து அதை செயல்படுத்துவாங்க. இந்த மேனேஜர் கொடுக்குற உத்தரவை கேட்டு கீழே சூப்பர்வைசர், லேபர் எல்லாருமே செயல்படுத்துவாங்க. இதுதான் அடிப்படை கட்டமைப்பு. இப்படிதான் வரணும். ஒரு வேலையை செஞ்சா இப்படிதான் கொண்டு போகணும். ஒண்ணு போல மேல என்ன சிந்திக்காங்களோ அதை கீழே வரைக்கும் கொண்டு வரணும். இங்க பலவேறு ஐடியாவில் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மேல எங்க நம்ம சிந்திக்கிறதுக்கு நேரம் இருக்கு? கட்சி பணிகளை பாக்குறதுக்கு நேரம் இல்லை, எங்க அரசாங்க பணியை பாக்குறதுக்கு எல்லாம் என்ன நம்ம தலையெழுத்துட்டு போக வேண்டியதான், என்ன செய்ய. அதனால ஒரு நல்ல ஒரு ஒரு முதலமைச்சரை நம்ம உட்கார வைக்கணும், நல்ல கட்சி ஆட்சிக்கு வரணும். அது நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் தான் அதுக்கு சரியான நபர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்கள்கிட்ட மீண்டும் மீண்டும் என்ன சொல்றேன்னா, நல்லா சிந்திச்சு யாரு வந்தா நிர்வாகம் நல்லா நடக்கும் அங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மக்கள் வந்து சுபிட்சமான வாழ்க்கை வாழணும், தரமான சாலை போடணும், தூய குடிநீர் கிடைக்கணும், கல்வி இலவசமா கிடைக்கணும். A to Z 1ஆம் கிளாஸ்ல இருந்து காலேஜ் வரைக்கும் அதான் இலவச கல்வி, யாரும் ஃபீஸ் கட்ட வேண்டாங்கிற மாதிரி ஒரு நிலைமை வரணும். கல்விக்கு தான் ஏகப்பட்ட செலவு பண்ணி நம்ம கடன்காரனா வேற படுறோம். என் நண்பர் ஒருத்தர் எங்க வீட்டு பக்கத்துல இடத்த விட்டு ஒரு 3 லட்ச ரூபாய் வித்து ஃபீஸ் கட்டியிருக்காரு. அந்த அளவுக்கு கல்விக்கு உண்டான மகத்துவம் ஒரு பக்கம் இருந்தாலும் இடத்தை வித்து படிக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. நாளைக்கு சம்பாரிச்சு வாங்கினதானே அந்த இடம் இருக்கு, மறுபடியும் வேற இடம் வாங்க முடியும். இப்படி ஏகப்பட்ட தியாகங்கள் பண்ணிட்டு இருக்கு. செலவு குடும்பத்துல பண்ற செலவு வந்து கல்விக்கும் மருத்துவத்துக்கு தான் அதிகமான செலவு வருது. இது அரசாங்கமே இலவசமா ஆகிட்டா ஜனாதிபதி அம்மாவுக்கு என்ன ஒரு சிகிச்சை முறையோ அதே சிகிச்சை முறை கடைசியில் இருக்க ஜனங்கத்துக்கும் வரணும். இந்த நிலைமை வந்தா தான் சிறந்த வலிமையான மாநிலமாக தமிழ்நாடு மாறும். பல்வேறு ஆளு சொல்லுவாங்க, ஆனா அது நடக்காது. நான் எப்ப நடக்கணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரணும், அண்ணன் சீமான் அவர்கள் உட்காரணும். அப்போதான் இது நல்ல நடைமுறைக்கு வரும்னு கேட்டுக்கிட்டு நன்றி தெரிவிக்கிறேன். வணக்கம்.